ரோஹித் மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ ரோஹித்துக்கு தான் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். ராகுல் டிராவிட் அவர்கள் இப்போது ரொம்பவுமே மனம் திறந்து பேசியிருக்காரு. வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் ஜூன் மாதம் நடைபெற்ற ICC 2024 T20 உலகக்கோப்பையை இந்தியா வென்று மிகப்பெரிய சாதனை படைச்சாங்கப்பா. அதனால் 17 வருடங்கள் கழித்து T20 உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு இன்னைக்கு உற்சாகமான வரவேற்பு மும்பையில் கொடுக்கப்பட்டிருக்குப்பா. அந்த சரித்திர வெற்றிக்கு பின்னாடி தான் நாடு திரும்பிய இந்திய அணியினர் முதல்ல நேராக போய் பிரதமர் மோடியை சந்திச்சிருக்காங்க. அவர்கிட்ட முதல்ல வாழ்த்து பெற்ற பின்பு மும்பையில் உள்ள கடற்கரை சாலையில் திறந்த வெளியில் பேரணியாக வந்த Rohit Sharma தலைமையிலான இந்திய அணியை ஒட்டுமொத்த பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களும் வரவேற்றிருக்காங்கப்பா. குறிப்பாக கடற்கரை சாலையே ஸ்தம்பித்து போயிருக்கு. அந்த அளவுக்கு ஏராளமான ரசிகர்கள் திரண்டு வந்து தங்களுடைய சாம்பியன்களை வரவேற்றிருக்காங்கப்பா. அந்த அன்பை ஏற்றுக்கொண்டு ரசிகர்களோட வெற்றியை கொண்டாடிய இந்திய அணியினர் அங்கேருந்து நேராக மும்பை வான்கடே மைதானத்துக்கு போயிருக்காங்கப்பா. அங்கே பிசிசிஐ சார்பில் நடத்தப்பட்ட சிறப்பு விழாவில் ஏற்கனவே பிசிசிஐ அறிவிக்கப்பட்ட 125 கோடி ரூபாயை பரிசு தொகையை இந்திய அணிக்கு வழங்கப்பட்டிருக்காங்கப்பா. அந்த விழாவில் கேப்டன் Rohit Sharma, Virat koli உள்ளிட்ட நம்பிக்கை நட்சத்திரங்கள் பேசியிருக்காங்கப்பா. அதே போல வீரரா வெல்லாத உலகக்கோப்பையை ஒரு பயிற்சியாளராக வென்று இதோட நான் விடை பெற போறேன் அப்படிங்கிற மாதிரி ஜாம்பவான ராகுல் டிராவிட்டும் பேசியிருக்காங்கப்பா. அப்படி அவர் 2023 உலகக்கோப்பையில பயிற்சியாளராக ஓய்வு பெற இருந்திருக்காருப்பா. ஏன்னா தன்னால் எதுவும் பண்ண முடியல, ஸோ போதும் நாம விலகிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான்ப்பா ராகுல் டிராவிட் நினைச்சிருக்காரு. ஆனால் அந்த டைமிங்கில் ஸோ Rohit Sharma தான்ப்பா அவருக்கு மிகப்பெரிய ஒரு எனர்ஜி கொடுத்துருக்காரு. ஸோ நாம இன்னொரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்கன்னு சொல்லி அவர் கூட்டனால தான்ப்பா 2024 வரைக்குமாச்சும் பணியாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி ராகுல் டிராவிட் முடிவு பண்ணியிருக்காரு. அதுதான் இப்போ அவருக்கு உலகக்கோப்பையை வெற்றியை தேடி கொடுத்ததுக்கான மிக முக்கியமான பங்களிப்பாக அமைஞ்சிருக்குப்பா. அதாவது 2023 50 ஓவர் உலகக்கோப்பை மேட்ச் முடிஞ்சதுக்கு பிறகு ஸோ இந்த மேட்ச் நம்ம தோத்துட்டோம், இனிமேல் நம்ம பணியில இருக்க வேணாம், நம்ம விலகிடலாம் அப்படின்ற மாதிரி தான்ப்பா ராகுல் டிராவிட் நினைச்சிருக்காரு. அந்த நேரத்தில் எல்லாருமே ஒட்டுமொத்தமாக மனம் உடைஞ்சு போயிட்டாங்கப்பா. சொல்லப்போனால் Rohit Sharma தான் கண் கலங்கிட்டாருப்பா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த நேரத்தில் எல்லாருமே ஓய்வு அறிவிக்கலாம்னு இருந்திருக்காங்கப்பா. நம்ம Virat koli ஆரம்பிச்சு ராகுல் டிராவிட் வரைக்குமே. அப்போதைக்கு நம்ம Rohit Sharma தான்ப்பா கால் பண்ணி பேசியிருக்காரு. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் மட்டும் மனம் உடைஞ்சு போயிடாதீங்கண்ணே, நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நாம மீண்டும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த முறை எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் உங்களை மிகப்பெரிய உள்ள ஒரு மகிழ்ச்சியோட வெளியேற்றுவேன். ஸோ என்னுடைய கூட எனக்கு கூட இவ்வளோ தூரம் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, உங்களை நான் சும்மாலாம் அனுப்ப மாட்டேன். ஸோ என்னை நம்பி நீங்கள் எனக்காக இந்த ஒரு முறை மட்டும் சான்ஸ் கொடுங்க. இந்த முறை நாம் எப்படி கடைசி வரைக்கும் தோக்காமல் ஜெயிச்சோமோ அதே மாதிரி அடுத்த முறை கண்டிப்பாக நாமள உங்களை மிகப்பெரிய ஒரு சாம்பியனாக வெளியேற்றுவேன் அப்படி மாதிரி Rohit Sharma என்கிட்ட அன்னைக்கு பேசினாருப்பா. அந்த ஒரே ஒரு நம்பிக்கையில மட்டும்தான் நான் தொடர்ந்து வந்தேன். அதுக்கு இப்போ Rohit Sharma மிகப்பெரிய ஒரு நன்றியாக தெரிவிச்சுக்கிறேன். ஸோ Rohit Sharma மட்டும் நினைக்காம அன்னைக்கு அவரும் சோர்ந்து போய் வெளியே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு இந்த ஒரு டிராஃபி கிடைச்சிருக்காது. ஸோ இதுக்கு ரோஹித் சர்மாவுக்கு நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒரு பிளேயராக வெல்ல முடியாத உலகக்கோப்பையா இன்னைக்கு ஒரு பயிற்சியாக வென்று என்னுடைய சகாப்தத்தை நான் இன்றைக்கி முடிச்சுக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ராகுல் டிராவிட் அவருடைய அனுபவத்தையும் அதோட Rohit Sharma பண்ண மிகப்பெரிய ஒரு மேஜிக்கை பற்றியும் இன்னைக்கு கண் கலங்கி பேசியிருக்காரு.